Rajasthan Royals டீமுக்கு எதிரான 19வது IPL league போட்டியில Viratkohli 34 ரன்கள் எடுக்கும்போது IPL cricket வரலாற்றுல 7500 ரன்களை கடந்த முதல் வீரர் அப்படின்ற ஒரு சாதனையை படைச்சிருக்காரு. ஜெய்ப்பூர்ல இருக்கிற சவாய் மான்சிங் ஸ்டேடியத்துல Rajasthan Royals and Royal Challengers Bengaluru டீம்களுக்கு நடுவே ஆன 19வது லீக் போட்டி இப்போ நடந்துட்டு வருது. இதுல டாஸ் வின் பண்ண Rajasthan Royals captain sanjusamson பவுலிங்கை choose பண்ணாரு. இந்த போட்டியில Rajasthan Royals team pink colour ஜெர்சியில விளையாடுறாங்க. இதை அடுத்து Viratkohli and fafduplessis இவங்க ரெண்டு பேருமே ஸ்டார்டிங் பிளேயரா களமிறங்குனாங்க. இதுல ரெண்டாவது ஓவர் முதல் அதிரடியா விளையாடின Viratkohli 27 பந்துகள்ல 34 ரன்கள் எடுத்ததன் மூலமா IPL ஹிஸ்டரியில 7500 ரன்களை கடந்த முதல் வீரர் அப்படின்ற ஒரு சாதனையை படைச்சிருக்காரு. இப்போ 242வது இன்னிங்ஸ்ல விளையாடிட்டு வர Kohli 7500 ரன்களை கடந்த முதல் வீரர் அப்படின்ற ஒரு சாதனையை படைச்சிருக்காரு. Kohli யை தொடர்ந்து சிகர் தவான் 221 போட்டிகள்ல 6755 ரன்களோட ரெண்டாவது இடத்துல இருக்காரு. தொடர்ந்து அதிரடி காட்டின Kohli 39 பந்துகள்ல ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இதுல 3 சிக்ஸர் 4 பவுண்டரி அடங்கும். Viratkohli.